அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுறை அருள்மிகு கபாலீஸ்வரப் பெருமானினுடைய பங்குனி பெருவிழாவின் பத்தாம் நாள் காலை. ஆதிபரநாட அங்கை கணலாட பாதிமதியாட பாரண்டம் மீதாட நாதமோடாடினான் நாதாந்த நட்டமே என திருமூலர் பாடிப்பரவும் தில்லைக்கூத்தன். ஆடலரசன், வியாக்கிரவாதருக்கும் பதஞ்சலிக்கும் காட்சி கொடுத்தவன். மாணிக்க வாசகர் சொல்ல திருவாசகத்தை எழுதிய அழகிய சிற்றம்பலமுடையவன். கழறிற்றறிவார் நாயனாரின் பூசையில் சலங்கை ஒலி கேட்கச் செய்த அம்பலவன் கூத்தபெருமானாக காட்சி தந்தருள்கிறான். பாரதம் எழுதிய வேதநாயகன் விநாயகன் பானை வயிரன் பக்தர்களை காப்பவன் நர்த்தன விநாயகன் உலா வருகிறான். அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுறை அருள்மிகு கபாலீசன் திருவீதி வலம் வந்து அடியாரைக் கண்டு அகம் மகிழும் அழகு உலா. அம்பிகை கருணைக் கடல், வணங்குவோர் வாழ்வில் வளமையைக் கூட்டும் கற்பகத்தாயின் கவின்மிகு உலா. முருகன் சக்திவேல் பெற்றவன், சிங்காரவேலன் வள்ளி தெய்வானையுடன் மலர்ந்த முகத்துடன் பக்தரை காணவும் காக்கவும் வருகிறான். சண்டிகேஸ்வரர் கூப்பிய கரத்துடன் அவனை வணங்க வணங்க நம் வாழ்வு உயரும் என்பதை தன் வாக்கால் சொல்லாமல் செயலால் உணர்த்தும் உன்னத உலா. பரம்பொருள் அவனுக்கு அவனே நிகரானவன், பக்தருக்காக தன்னை தரும் பூரணன். பிரம்மனாலும் விஷ்ணுவாலும் தேடிக் காண முடியாத அவனின் முடியும் அடியும் பக்தரை தேடும். இதோ பக்தர் துயர் தீர்க்க தன் அஸ்திரதேவரை அனுப்பி ஈசன் தீர்த்தவாரி ஏற்றருளும் இனிய காட்சி. புறப்படுகிறது சிவனின் சூலாயுதம். தீயோர் இனி மாழ்வர், நல்லோர் இனி வாழ்வர்.
திருக்கயிலாயம். ஈசன் பிரம்மத்தின் பொருளை கூறிக்கொண்டிருக்கிறான். கேட்க வேண்டிய அம்பிகையோ ஆடும் மயிலின் அழகில் மயங்கி நிற்க மயிலாகக் கடவாய் என சாபம் கொடுத்து சாப விமோச்சனமாய் மயிலுருவில் தன்னை பூசிக்க வரமும் கொடுத்து, அப்பப்பா ஈசனின் திருவிளையாடல். இதோ மயில் உருவில் ஈசனை பூசித்து உமையவள் சிவனை அடையும் உன்னதமான தருணம். ஸ்தல விருட்சமான புன்னை மரத்தின் அடியில் புன்னைவனநாதரை மயில் உருவில் பூசித்து வணங்கி அம்பிகை சிவனை அடையும் அழகு நம் கண்முன் மலர்கிறது.
மயிலாக நான் பிறந்து மாட வீதியில், மயிலாக நான் பிறந்து மாட வீதியில் ஆட வேண்டும் நான் ஆட வேண்டும், ஆட வேண்டும் நான் ஆட வேண்டும். குயிலாகவே பிறந்து குறைவில்லா உன் புகழ் பாட வேண்டும் நான் பாட வேண்டும். குயிலாகவே பிறந்து குறைவில்லா உன் புகழ் பாட வேண்டும் நான் பாட வேண்டும். மயிலாக நான் பிறந்து மாட வீதியில் ஆட வேண்டும் நான் ஆட வேண்டும்.
திருமணம். உலகை காக்கும் நாயகன் கபாலீசன், உலகை காக்கும் நாயகி கற்பகாம்பாள் இருவரும் மணமக்களாக வாழ்த்து பெற வந்த மக்கள் கூட்டம். விநாயகர் பூசையுடன் திருமண நிகழ்வு தொடங்குகிறது. கண்ணை மூடி கருத்தொன்றி வணங்குங்கள். உங்கள் இல்லத்திலும் திருமணம் கைகூடும். இல்வாழ்க்கையில் துன்பப்படுவோர் ஈசன் திருமணத்தை கண்டால் போதும், கதி கிடைக்கும், நல்வழி பிறக்கும். மங்கள நாண் சிவாச்சாரிய பெருமக்களால் ஈசனிடம் இருந்து பெற்று இறைவிக்கு அணிவிக்கும் மேன்மையான தருணம். வணங்குங்கள். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் மங்களமான நிகழ்வுகள் தொடரும். மணமக்கள் சார்பாக சிவாச்சாரிய பெருமக்கள் மாலை மாற்றுகிறார்கள். வீடு மதுரையும் அல்ல, சிதம்பரமும் அல்ல, திருச்செங்கோடே என உணர்த்த மாலை மாற்றிக்கொள்ளப்படுகிறது.
மணமக்கள் ஊஞ்சலாடி ஊடல் உற்சவம் நடைபெற்று ஊடல் தணிந்து உமையொரு பாகன் கைலாய வாகனம் ஏறும் கவின்மிகு காட்சி. திருக்கைலாய வாகனத்திற்கு சிறப்பு உண்டு. எப்பொழுதும் சுவாமி புறப்பாடு என்றால் மேளதாளம் உண்டு. ஆனால் இந்த திருக்கைலாய வாகனத்திற்கு மட்டும் அந்த மேளதாளம் இல்லாமல் மிக அமைதியாக இந்த வீதி புலா நடைபெறும். அஸ்திரதேவர் முன்னெடுத்துச் செல்ல அதைத் தொடர்ந்து விநாயகப் பெருமான் வீதியுலா காட்சி. மணமக்களான உமையொரு பாகன் உலாவரும் அழகு. கற்பகத்தாய் மணமகளாக அடியாரை பார்க்க நாணத்தோடு உலா வருகிறாள். முருகன் வள்ளி தெய்வானையுடன் அடியார்க்கு அருள் செய்ய வருகிறான் உலாவில். சண்டிகேஸ்வரர் உலா அடியாரை மகிழ்விக்கும் அதிஉன்னத உலா.
வேதமொழியர் பெண்ணீற்றர் செம்மேனியர் வேதமொழியர் பெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பர அன்னே என்னும் வேதமொழி பெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பர அன்னே என்னும் வேதமொழி பெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பர அன்னே என்னும் வேதமொழி பெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறை அல்லே வேத மொழியர் பெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறை என்னும் ஆனா ஆனா.
ஆணவம் நீங்கவும் நன்மைகள் பெருகவும் திருக்கயிலாய காட்சியை காணுதல் வேண்டும். வளமும் நலமும் உங்கள் வாழ்வெங்கும் தொடர இதுபோன்ற நல்ல நிகழ்வுகள் உங்களை வருட சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.